நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்பும் குருவை போற்று அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி வரக்கூடிய நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார் மீன ராசியில. இதனால இதனால் வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்பது நாட்கள் வக்ரமா இருந்தார். அதாவது ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமா இருந்தார். வக்ரனா சுலோவா போறது, இப்ப எல்லாமே அது வேகமா போக இயங்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் ஒரு இயக்கத்துக்கு அதிபதி. நம்முடைய ஆயுளுக்கு, நம்முடைய தொழிலுக்கு, படிப்பு கல்விக்கு, பொதுமக்களுடைய தொடர்புக்கு, எல்லாத்துக்குமே சனி பகவானுடைய தொடர்பு வேணும். எல்லாருமே எல்லாரும் ஏன் சனி தசை சனி புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகம் எடுத்து நோட்டு எடுத்து பார்க்கலாம், இதுதான் காரணம். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. இப்ப அவர் இயல்பு நிறைக்கு திரும்பி அதுவும் குருவுடைய நட்சத்திரத்தை சூப்பரா போறாரு. அப்ப யாரு ஜாதகத்துல நல்லா சனி பகவான் குரு பகவான் யோகத்துல இருக்காங்க, ஏன்னா குரு நட்சத்திரம் போறதுனால சனி பகவானும் குரு பகவானும் யாருக்கு யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருப்பார். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அதிக நாட்கள் திசை புத்தி கொண்ட ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தான். அதனால ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை பார்த்துட்டு இப்ப சனி பகவானுடைய காலகட்டத்தை பார்த்து எடுங்க, சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடியில எல்லா கிரகம் பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சனி பகவானுடைய ருத்ர தாண்டவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி எதுலுமே பாருங்க ரொம்ப ஒரு நாகரீகமான குணம் துளாராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி எதுலையுமே ரொம்ப நாகரீகமான குணம் உங்கள்ட்ட இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க. இப்ப நம்ம ஒரு வேலையை கொடுக்குறோம்னா அந்த வேலையை கச்சிதமா முடிக்கணும். இதான் துளாராசியோட குணமே. எப்படி நம்ம ஒரு வேலையை கொடுக்குறோம், அந்த வேலையை கச்சிதமா கரெக்டா கரெக்டா முடிக்கணும், பர்ஃபெக்டா செய்யணும் அந்த ஒரு வேலையை. இதான் துளாராசியோட குணத்தை காட்டணும். அது இல்லாம இந்த ராசி சரமான ராசினால வேகமா எந்த வேலை கூட வேகமா இயங்கக்கூடிய குணம் கொஞ்சம் நிறைய இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க எப்போதுமே. தொழில், உத்தியோகம், கொஞ்சம் குடும்பம், ஃபேமிலி, மனைவி, குடும்பத்துல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி தான் அந்த துளாராசி மட்டும்தான். நல்ல ஒரு டேலண்டான குணம் துளாராசி நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கண்டிப்பா அந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஏன் இந்த வீடியோ நீங்க பார்க்கணும்? உங்க ராசியில ஒரு உச்சமாகிறதுனால உங்களுக்கு எப்போதுமே ஒரு நட்பு கிரகமாக நல்ல கிரகமா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்கணும். நல்ல கிரகம்னா அது ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். ஏன்னா உங்க ராசிக்கு அவர் சனி பகவான் உச்சமாவார் உங்க ராசியில. நல்லது கெட்டதுங்கிறது உங்களுடைய நீங்க நம்முடைய பிறப்பு ஜாதகம் லக்னம் தான் முடிவு பண்ணணும். ஒண்ணும் இல்லை, நீங்க இப்ப மூன்று ராசியில பிறந்திருப்பீங்க. ஒண்ணு சித்திரை நட்சத்திரம், அடுத்து சுவாதி நட்சத்திரம், அடுத்து விசாக நட்சத்திரம், மூணாவது வர பிறந்திருப்பீங்க. இப்ப எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி உங்க ஜாதகத்துல தசாபதி நடக்காது. உங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ இப்படி ஆகவே, இது சம்மந்தம் போவே, இது உனக்கு நல்லா இருக்கும், இதுல போங்க, இதுல போகாதீங்க, எதை வச்சு சொல்லுவாங்கன்னா உங்க ஜாதகத்தை வச்சு லக்கண புள்ளி வச்சு நம்ம கரெக்டா சொல்ல முடியும். நம்ம ஏன் எல்லா வீடியும் குரு சுக்கிரன் ஜோதிடத்தில ஒரு பொது பலனா பாருங்கன்னு சொல்றோம்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்கு, அதான் கால் பண்ணணும்னு சொல்றீங்க. அதனால மீண்டும் மீண்டும் சொல்றேன், உங்க ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, பலன் கரெக்டா இருக்கும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். கிரகமைப்பு பாருங்க. இப்ப உங்களுக்கு பாருங்க, உங்க சனி பகவானே எத்தனை வீட்டு அதிபதி? நான்காம் வீட்டு அதிபதி. இப்ப சனி பகவான் நல்லவரா கெட்டவரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லவர்னு சொல்றாங்க. ஏன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல என்ன இருக்குன்னா வீடு இருக்கு, வண்டி இருக்கு, வாகனம் இருக்கு, பூமி இருக்கு, ரியல் எஸ்டேட் பிசினஸ் இருக்கு, எல்லாமே நாலாம் இடம் தான். மண்மனை சம்பந்தமா எந்த ஒரு வேலை பார்க்கணும் அந்த நாலாம் இடம் நல்லா இருந்தாவே அது மூலமாக வருமானம் திட்டுவார். அம்மா எல்லாமே நாலாம் இடம் தான். அடுத்து அஞ்சாம் இடம் ஆசை, ஆசை, காதல், குழந்தை, உன்னுடைய குழந்தை ஆசை. அடுத்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாம கமிஷன் வியாபாரம் பண்றது எல்லாமே இந்த ஐந்தாம் இடத்துல நிறைய விஷயம் இருக்கு. ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருந்தா அவனுடைய பூர்வீகம் நல்லா இருக்கும், அவருடைய பிறந்த எதிர்காலம் நல்லா இருக்கும், எல்லாமே கஷ்டப்படாம ஒரு விஷயம் ஈஸியா கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் தான் நல்லது செய்யும், அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அவர் எங்க இருக்காரு? இப்ப ஆறாம் இடத்துல போய் நிக்கிறாரா? அவர் ஆறாம் இடத்துல என்ன ஆனான்னு தெரியுமா? வக்ரமானார். எப்ப? ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமானார். வக்ரம்னா என்ன? ஒண்ணும் கிடையாது, பின்னோக்கி போறது. இப்ப ஒண்ணும் இல்லை, நீங்க பின்னோக்கி கரெக்டா வந்துருவீங்களா? முடியாது இல்ல. ஸ்லோவா போனா ஒரு ஒரு லட்சத்தை போய் நீங்க அடைஞ்சிருவீங்களா? முடியாதுல்ல. வேகமா போனாதானே ஒரு காரியத்தை ஜெயிக்க முடியும். அப்படிதான் சூரியனுடைய கதிர்வீச்சுல பின்னோக்கி மெதுவா போனார். இப்ப மெதுவாக இந்த விஷயம் நான் சொன்ன அந்த பாத்தீங்கன்னா நாலாம் இடம் அஞ்சாம் இடம் இந்த விஷயம் எல்லாம் மெதுவா இயங்கி இருக்கும். ஒண்ணுல ஒரு வீடு கட்டி அந்த வீடு குறை கிடக்கும், இப்படி எடுத்துக்கலாமா? அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்திருக்கும், இல்ல வண்டி வாகனம் வீண் செலவு வச்சிருக்கும். எப்படி இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, சனிபவன் சரியில்லைன்னா எனக்கு வண்டி வாகன செலவு இருந்துச்சுங்க, எனக்கு குடும்பத்துல ஒரு சுகஸ்தானம் சரியில்லைங்க, இடபூமியில எனக்கு பிரச்சனை இருக்குங்க, என்னுடைய குழந்தைக்கு மருத்துவ செலவு வருதுங்க, எனக்கு பூர்வீகத்துல ஒரு வழக்கு இருக்குங்க. இப்படி அடுத்து ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது ஏழை வரை முன் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை உண்டு பண்ணுச்சு. எப்படி கணவன் மனைவிக்குள்ள ஒரு மூணு மாசத்துக்குள்ள நான் சொன்ன நூத்தி முப்பத்தி ஒன்பது கணக்குள்ள பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை உண்டு பண்ணிருக்கும்.
நிறைய போட்டிகளின் கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு. ஆனா ஆறாம் இடத்துல சனி இருந்தால் ஆறாம் இடத்து வேலையை அங்கே பார்க்கும், நண்பனை எதிரியா மாற்றும், கடன் பகையை பார்க்க வைக்கும், ஒரு வழக்கை பார்க்க வைக்கும், ஒரு பிரச்சனையை பார்க்க வைக்கும், ஒரு தடையை பார்க்க வைக்கும், படிப்புகளை ஒரு மந்தப்படத்தை பார்க்கும், பொருளாதார வருமானத்தை சேமிக்க விடாது. அம்மா சைட்லேருந்து பிரச்சனை, தாய்மாமன் ஒரு ஒரு மன வருத்தத்தை கொண்டாடும், குழந்தைகள் ஒரு குழந்தைக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிடிச்சிக்காம ஒரு மன வருத்தத்தை கொண்டாடும், உங்களுக்கு உடல் ரீதியா ஒரு தாக்கத்தை காட்டும். இது எல்லாமே சரி ஜாதகத்துல தசாபதி சரியில்லை கண்டிப்பா கொடுத்துருக்கும். இப்ப ஏன் கொடுக்காதுன்னா, குரு உங்க ராசியை பார்க்கறாரு, அவர் குரு நட்சத்திரத்துல அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். எப்ப? இருபத்தி எட்டாம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகிறார். உங்க ராசியை குரு பார்க்கறதுனால யாருக்கெல்லாம் குரு நல்லா தெரிஞ்சுக்கணும், யாருக்கெல்லாம் குரு ஜாதகத்துல நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு ஒரு ஜாக்பாட் யோகம்னு நான் சொல்லுவேன். குரு நல்லா இருந்துட்டா மட்டும் போதும். ஏன்னா இனிமே சனி பகவான் வக்ர நிவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு இனிமே வக்ரமே ஆக மாட்டார். ஏன்னா அவர் அவருடைய பார்வை பாருங்க, சனி ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்தை பார்த்து பன்னிரெண்டாம் பார்த்த பார்த்து அடுத்து மூணாம் இடத்தை பார்க்கறது, கெட்ட ஸ்தானத்துக்குள்ள அந்த சனி பகவான் பார்க்கறாரு. மெயினா ஒரு மூணாம் பார்வை நல்லது, பத்தாம் பார்வை அதை விட சூப்பரா இருக்கும். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, பொருளாதார வருமானத்துல நிறைய செலவுகள், தடை, அவமான பிரச்சனை எல்லாமே, ஒரு கண்டத்தை பிரச்சனை எல்லாமே கொடுத்தது யாருன்னா சனி பகவான் தான். ஜாதகம் சரியில்லாதவர்கள்லாம் சொன்ன விஷயம் கேட்டு பாருங்க, ஆமா ஆமா படிப்புகள் சரியா இல்லை, இது மாதிரி நிறைய தடங்களை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி. இப்ப ஏன் ஒரு எடுத்தோன்னே முதல் பலன் என்ன சொல்லணும்னா, நிறைய நான் ஓப்பனா சொல்லணும்னா நிறைய பேர் வேலை கிடைக்காத வேலை கிடைச்சு. ஏன் எதை வச்சு சொல்ல முடியும் வேலை கிடைக்கணும்? சனி பகவான் போறதை நான் சொல்லிட்டேன், ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், குருவுடைய நட்சத்திரத்துல அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. உங்களுக்கு குரு உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப வக்ர நிவர்த்தி ஆகும்போது கண்டிப்பா வேலை உத்தியத்தை கொடுத்துருவாருன்னு அர்த்தம். கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கொடுத்துருவாரு. இந்த கண்டிப்பா பாருங்க, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி கண்டிப்பா வேலை உத்தியோகம் சூப்பர் வேலையா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பாக்குறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போவாங்க பாருங்க. இது கன்ஃபார்மா எழுதி வச்சுக்கோங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பாக்குறவங்க ஒரு உயர்ந்த பதவிக்கு போக போறான்னு அர்த்தம். என்னன்னு சொல்லுங்க, ஆறாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனா வெளிநாடு வெளியூர்ல பெரிய லெவலுக்கு போக போறீங்க. எட்டாம் இடத்தை பாக்குறாரு, வெளி பயணம் மூலமாக காசு பணங்கள் பயங்கரமா இருக்கும். இப்போ வெளிநாட்டுல பிசினஸ் பண்றேன், சூப்பரா இருக்கும். வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி பண்ணா சூப்பரா இருக்கும். நான் இப்ப நான் வீடு வாங்கணும், இப்ப இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது மாதிரி எனக்கு பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணுவீங்க. கடன் வாங்கியாச்சும் வீடோ இடமோ பூமியோ வாங்குவாருங்க, இதை எழுதி நம்ம கொடுத்துடலாம், இவர் வாங்குவார் அப்படின்னு. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, எல்லாம் சொத்துல உள்ள வழக்குகள், பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம் தான் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பார்த்து. கடனே இருக்காது. இந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியத்துல ஹெல்த்ல மெயினா நல்லா இருக்கும். நம்ம எல்லாருமே கர்மாவில பிறந்தவங்க. அந்த கர்மா எப்படி எதிர்கொள்ளணும்? கண்டிப்பா துளாராசி உங்களை ஜெயிக்க முடியும். இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பார்த்து. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கிரும். பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். எதுக்குமே பயப்படாது. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் அவர் பிரேக்கம் கொடுக்க மாட்டார். ஏன்னா செவ்வாய் பகவான் இனிமேல் நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டார். மூணு ரெண்டு மாசமா சனி செவ்வாய் சரியா இல்லை, இப்ப சூப்பரா இருக்கு.
அதே மாதிரி இப்போ புதுசாக தொழில் பண்ணக்கூடிய நம்மள ஜாதக பார்த்து தசாபதி தொழில் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். நீ ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸு ஒரு வழக்குகளை பார்த்தா அந்த வழக்குகளை இப்போ ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவாக பார்த்து அந்த எதுவுமே நான் கெட்டது சொல்ல வல்ல துளாராசிக்கு. இனிமேல் சனிபகவான் வக்ர நிவர்த்தி ஆனதால் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. இதை எடுத்துக்கூடிய விதம் கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் பார்த்து. கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் தேடி வருது. பெண்களுக்கு பாருங்க சூப்பரா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை வச்சிருக்கோம், எல்லாருக்கும் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமான திறமையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம், ஒரு பயங்கரமா யோசிச்சு ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய குணம் எல்லாமே இந்த சித்திரத்தில் பார்த்தா பயங்கரமா இருக்கும். இனிமேல் எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. இனிமேல் உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல சூப்பரா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டு லைஃப்ல நிறைய கஷ்டங்கள், அவமானம், பிரச்சனை, போட்டிகள், போராட்டம், தடைகள் எல்லாமே நீங்க சித்தனத்துல பிறந்த கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா செவ்வாய் ஸ்ட்ராங்கா இல்லை, நண்பனை எதிரியா மாத்திருக்கும், வேலையை தடை பண்ணிருக்கும், உத்தியோகத்துல பிரச்சனை கொடுத்துருக்கும், குடும்பத்துல ஒரு கலகத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சித்தனத்துல பிறந்தவங்க தான். பாருங்க, இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வியில ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க சித்தனத்துல பிறந்தவங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா பாருங்க. ஏன்னா இனிமே செவ்வாய் ஸ்ட்ராங் ஆயிட்டார். இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அவர் கொடுத்தே தீரணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதியில பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். எப்படி பிரம்மாண்டமான ஒரு கற்பனை எனக்கு இருக்கும். இவங்களுடைய லட்சியம் எல்லாம் பெருசா நம்ம சாதிக்கணும் சாதிக்கணும் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு, வண்டி வாகன ஃபீல்டு, ஆடம்பர ஃபீல்டு எல்லாமே இவங்க பயங்கரமா இருப்பாங்க. கலைத்துறை எல்லாமே சூப்பரா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு குழப்பத்துல இருக்காங்க. ஸ்டெடியா ஒரு மைண்ட் இவங்கள்ட்ட கிடையாது. இதை பண்ணுவோமா வேணாமா சரி ஒரு குழப்ப தடுமாற்றத்திலே இருக்கிறாங்க. யார் இந்த சுவாதியில பிறந்தவங்க. இனிமே தான் லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா வேலை போயிருக்கும், வேலை வந்து தடை வந்திருக்கும், நிறைய அவமான பிரச்சனை எல்லாமே பார்த்துருப்பாங்க. ஏன்னா சுவாதியில பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும், கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும், கணவனை ஒற்றுமை சூப்பர். ஏன்னா இந்த துறை எல்லாமே நீங்க இருப்பீங்க. இனிமே எல்லாமே கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நான் சொல்றது சுவாதியில பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய பக்கா அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க இதுலேயே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்படி குடும்பம் குடும்பம் ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி நிறைய கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை எல்லாம் நிறைய பார்த்துருக்கீங்க விசாகனத்துல பிறந்தவங்க. எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க.
ஆனா இப்ப ஒன்பதாம் இடத்துல இருந்து போகும்போது அவர் ரெண்டாம் இடத்தை மூணாம் இடத்தை பார்க்கும்போது நிறைய ஒரு முயற்சியை சூப்பரா கொடுப்பாரு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகரை வச்சிருக்கவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட் பார்க்கறவங்க எல்லாம் நல்லா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் சொல்றது இந்த விசாகனத்துல போனோம் டைம் பக்காவையும் பார்த்துங்க. எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.